ஹிந்திதான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் வாதம் முன்வைக்கப்பட்ட போது பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஏன்? அவர்கள் சொன்னார்கள், இங்கே இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள் ஹிந்தியை தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திருப்பி கேட்டார், இந்தியாவினுடைய தேசிய பறவை எது? மயில். ஆனால் காகம்தானே நிறைய இருக்கிறது, அதைத்தானே நீங்கள் தேசிய பறவையாக வைக்க வேண்டும். இந்தியாவினுடைய தேசிய விலங்கு எது? நாய் தானே நாட்டில் நிறைய சுத்திட்டு நீ அதைத்தானே வச்சிருக்கணும். அப்படிப்பட்ட அந்த வாத திறமை, ஆற்றல் அன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவிடம் இருந்தது. அந்த வாத திறமையை இன்றைக்கு அருமை சகோதரி மிக எளிமைப்படுத்தி அற்புதமாக தந்திருக்கிறார். எளிதாக இருக்கிறது என்பதற்காக இதை ஏற்றுக்கொள்ளலாமா? சொன்னாங்க. வேதாளம் மறுபடியும் மரத்தில் ஏறுறாங்க. அவர்கள் பேசுகிற போது எனக்கு அந்த அம்புலி மாமா புத்தகம் நினைவுக்கு வந்து விட்டது. என் அருமை நண்பர் மதார், இன்னைக்கு மதார் மேடையில் இருக்காருன்னா அவர் சாதாரணப்பட்ட ஒரு இளைஞர் அல்ல. பேட்டையிலே பல வருடங்களுக்கு முன்பாகவே நூலகத்திலே வாசகர் வட்டம் அமைத்து செயல்பட்டவர் என் அருமை தம்பி மதார் அவர்கள். அந்த பேட்டை லைப்ரரியில தான் நானும் புத்தகம் படிச்சிருக்கிறேன். அம்புலி மாமா, பாலமித்ரா போன்ற புத்தகங்கள். ஒரு புத்தகம் தான் வரும். சனிக்கிழமை காலையில ஒருத்தன் எட்டு மணிக்கு அந்த புத்தகத்தை கையெழுத்து போட்டு வாங்கிடுவான். அவன் எப்பண்டா படிச்சு முடிப்பான்னு அவன் பின்னாலேயே நின்று எட்டி எட்டி பார்ப்போம். அந்த அம்புலி மாமாவும் அந்த பாலமித்ராவும் இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு கைகளிலே கிடைக்கிறதா என்று கேட்டால் சிந்தித்து பாருங்கள் இளைஞர்களே. சிறுவர் இலக்கியத்திற்காகவே கோவில்பட்டி உதயகுமார் அற்புதமான புத்தகங்களை எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார். புத்தக அரங்குகளிலே கிடைத்துக் கொண்டிருக்கிறது. சிறுவர்களின் கையிலே இன்றைக்கு புத்தகம் கிடைத்திருக்கிறதா? அம்புலி மாமாவே கிடைக்கலையே, பிறகு எப்படி உதயகுமார் புத்தகம் கிடைக்கும்?